டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பெண்ணிய இயக்கத்தின் புதிய அத்தியாயம், ஜோஸ் சார்லஸ் புகழாரம். இன்று இந்திய சமூக சீர்திருத்த வரலாற்றில் ஒரு சிறப்பான நாள். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் பிறந்த நாள். மருத்துவர், சமூக சேவகர், சட்டமன்ற உறுப்பினர் என பல துறைகளில் தனது திறமையை வெளிப்படுத்திய இந்த பெண் தலைவி பெண்களின் உரிமை மற்றும் அவர்களின் நலனுக்காக அர்ப்பணிப்புடன் பாடுபட்டவர். அவரது வாழ்க்கை மற்றும் பங்களிப்புகள் இன்றும் இளம் தலைமுறைகளுக்கு ஒரு புரட்சிகர முன்மாதிரியாக இருக்கின்றன. 1886ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் தேதி பிறந்த இவர் தமிழ்நாட்டின் மருத்துவத்துறையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியவர். மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் இந்திய பெண்மணியாகவும் 1927ஆம் ஆண்டு மதராஸ் சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணியாகவும் புகழ் பெற்றார். பெண்களின் கல்வி மற்றும் உடல்நல சேவைகளை மேம்படுத்துவதற்கான அவர் மேற்கொண்ட முயற்சிகள் அவரது வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தன. குறிப்பாக தேவதாசி முறை என்ற சமூக இழி கட்டமைப்பை ஒழிப்பதற்கு சட்டங்களை மாற்றியமைக்கும் பணியில் முன்னின்றார். இதன் விளைவாக 1947ஆம் ஆண்டு மதராஸ் தேவதாசி சட்டம் இயற்றப்பட்டது. அவர் நிறுவிய சென்னை கேன்சர் நிறுவனம் இன்று தமிழ்நாட்டின் மருத்துவத்துறையில் ஒரு முக்கிய நிறுவனமாக திகழ்கிறது. இந்நிறுவனம் புற்றுநோய் பாதிப்புகளுக்கு எதிரான சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சியில் சிறந்து விளங்கி ஏழை எளிய மக்களுக்கும் சிகிச்சை வசதிகளை வழங்கி வருகிறது. மேலும் பெண்களின் சமூக மற்றும் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான அவர் தொடங்கிய பல்வேறு இயக்கங்கள் பெண்களின் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க உதவியுள்ளன. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் வாழ்க்கை முன்னேற துடிக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு முன் உதாரணமாக விளங்குகிறது. அவரது பங்களிப்புகள் இந்தியாவின் பெண்ணிய இயக்கத்திற்கு ஒரு புதிய பாதையை ஏற்படுத்தியுள்ளன. அவரது கடின உழைப்பு மற்றும் தியாகத்தை நினைவு கூர்ந்து அவரது கனவுகளை நனவாக்க அனைவரும், குறிப்பாக பெண்கள் சேர்ந்து பாடுபடுவோம் என்பதை தெரிவித்து மகிழ்கிறேன்.